இன்று மாலை போலீசாருடைய ஒரு அராஜக செயற்பாடு சம்பந்தமாக இந்த இடத்தை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்று மாலை ஆறு ஐம்பது மணி அளவில் நான் அலுவலக பணியை முடித்துவிட்டு கடையில் சென்று ஒரு சஸ்வயன் மாப்பணியும் வாங்கிட்டு இடது பக்கம் என்னோட கையில சஸ்வயன் மாப்பணி கொழுவி இருந்தது. என்னுடைய பின்னுக்கு கொழுவி இருந்த பேக்கில் என்னுடைய மடிக்கணினி உட்பட ஆவணங்கள் அடங்கிய புத்தகங்கள் கொப்பி எல்லாம் இருந்தன. நான் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக மூளாய் காளி கோயிலுக்கு சமீபமாக வீதியில நான் பயணித்த இடது பக்க வீதிக்கு எதிர்ப்புறமாக வலது பக்க வீதியில் நின்ற இரண்டு போலீசார். அது ஒருவர் வந்து போனுடைய டோர்ச், குறிப்பாக ஆறு ஐம்பது மணி கொஞ்சம் வெட்டி விட்டது. போன் டோர்ச்சை காட்டி என்னை மறைச்சார். நான் நின்றேன். நின்று குறிப்பாக நான் வந்த வேகம் கூட இல்லை, ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுக்கும் குறைவு நம்ம அந்த வேகம். ஏண்டா வீடு சமீபமாக கிட்டத்தான் இருந்தது. அப்ப நான் ஓடிட்டு வந்தேன். அப்ப மறிச்சார். மறிச்சிட்டு எங்க போறேன்னு கேட்டார். நான் விஷயத்தை சொன்னேன். எங்க இருந்து வாரேன்னு கேட்டேன். அதுக்கு நான் பதிலளித்தேன். டக்குன்னு டாக்குமெண்ட்ஸ்ல தர சொல்லி சொன்னார். நான் எடுத்து போஸ்டில் கொடுத்தேன். கொடுத்த உடனே ஏன் விசாரிக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ ஒன்றும் இல்லை. அங்கே எதிர்த்தரப்பில் நின்ற மற்ற போலீஸார் அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏதோ சிங்களத்தை சொன்னார். சொன்ன உடனே அவர் இந்த உள்ளங்கையை ஊ காட்டி ஊத சொல்லி சொன்னார். நான் ஏன் ஊதணும்னு சொல்லி கேட்டேன். சாராயம் குடிச்சிட்டு வரேன், எங்க பாட்டிக்கு போட்டு வரேன்னு சொல்லி கேட்டார். நான் கேட்டேன், நான் சாராயம் குடிச்சதை எப்படி உறுதிப்படுத்துறீங்க என்று கேட்டால் அதான் ஊத சொல்லி சொன்னார். நான் கேட்டேன், உள்ளங்கையில ஊதி எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க நான் சாராயம் குடிக்க விஷயத்தை என்று கேட்டேன். நீங்க சாராயம் குடிச்சதை நீங்க செக் பண்றேன்னு சொன்னா கூட கையில பலூன் இருக்கணும், பலூனை தந்து ஊத சொன்னா நான் ஊதி காட்டுவேன், பிரச்சனை இல்லை, நீங்க போலீஸ் தானே, நாங்கள் எங்களோட உங்களோட கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்கலாம். ஆனால் உள்ளங்கையில ஊத வண்டி எப்படி நீங்க பிடிப்பீங்க என்று சொல்லி கேட்ட உடனே அந்த மோட்டோ பைக்கை பூட்டிட்டு துறப்படுத்திக் கொண்டார். துறப்படுத்திட்டு வா ஸ்டேஷனுக்கு கண்டார். நான் கேட்டேன், ஏன் ஸ்டேஷனுக்கு வரணும்? நான் குடிச்சிருந்தா நான் வரலாம், குடிக்காம சும்மா நான் பேசாம வீட்டை போய் கொண்டு வந்த ஒருத்தனை ஒரு ஆபீஸ்ல இருந்து வந்த ஒருத்தனை மறைச்சு வச்சு கொண்டு நீங்க குடிச்சேன்னு சொல்றீங்களே என்று சொல்லி கேட்டு போட்டு நான் உடனே அவங்களோட வட்டுக்கோட்டை போலீஸுக்கு கால் பண்ணேன். வட்டுக்கோட்டை போலீஸுக்கு கால் பண்ணி அங்கே பழைய குறிப்பா வட்டுக்கோட்டை போலீஸ்ல இருந்த முன்னாள் ஓஎஸ்எம்ஆருக்கு என்ன பற்றி தெரியும், அங்க இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் பல பேருக்கு என்ன பற்றி தெரியும், குறிப்பா என்ன நேர தெரியாட்டியும் என்ன பேரை கேட்டாலே தெரியும். ஏன்னா அவர் முன்னாள் பிரதேச உறுப்பினர், பல சமூக மட்ட செயற்பாடுகளை மாவட்டத்தில் ரீதியாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய என்ன பற்றி தெரியும். அப்ப அவர்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், பழைய ஆக்கள் நிற்கணுமான்னு கேட்டேன். பழைய ஆக்கள் இல்லை, தாங்க புதிய ஆக்கள் தான் நிற்கணும்னு சொல்லிக்கணும். நான் விஷயத்தை சொன்னேன், இப்படி உங்களோட ஸ்டாஃப் என்ன மறைச்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதை நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்க, நாங்கள் அவையிட்ட கதைச்சு பேசி குடிக்கதா குடிக்கலையானதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிக்கணும். அப்புறம் திருப்பியும் சொன்னேன், வைக்கி நான் ஸ்டேஷனுக்கு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இதில் வச்சு நிரூபிங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ இப்படி அவனோட நம்பரை நோட் பண்ணினேன், போலீஸ் நம்பரை.
நம்பரை நோட் பண்ண ஒருத்தர் நம்பரை நோட் பண்ணோன்னா மற்ற விட்ட நம்பரை நோட் பண்ண அவர் பின்பக்கம் திரும்பி தன்னுடைய பைக்கை பின்பக்கத்தை காட்டி குனிஞ்சோடு நின்று கொண்டு இதுக்கு இருக்க நம்பர் இடம்னு சொல்லி சொன்னார். அப்ப நான் சொன்னேன், இதுதான போலீசார்ட்ட ஒரு அநாகரிகமான செயற்பாடுன்னு சொல்லி கேட்டேன். என்ன சொன்னால், வட்டுக்கோட்டை போலீஸை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக இது போல ஒரு மோசமான அநாகரிக செயற்பாட்டில் தான் வட்டுக்கோட்டை போலீசார் ஈடுபட்டு வருகினோம். ஏற்கனவே பொன்னாளில் ஒரு கிணறு வெட்டின ஒரு ஒரு அப்பாவி குடும்பம், குறிப்பாக அன்றாட சீவியத்துக்கே வழியற்ற ஒரு குடும்பத்திட்ட குழா கிணறு அடிக்கன்னு சொல்லி மூன்று போலீஸ் உத்தியோகத்தர், குறிப்பாக சுமணஸ்ரீ, குமார, சுகன் என்று சொல்லி மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்ன என்ற காசை பறிச்சு கொண்டு போச்சினோம் அவை அச்சுறுத்தி. அதை பற்றி ஏற்கனவே ஊர்காவல்துறை ஏஎஸ்பி ஆபீஸில் முறைப்பாடு இருந்து வாக்குமூலம் எல்லாம் பதிவு செய்து இன்று வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கப்புறம் குறிப்பாக ஒரு சித்தங்களை சேர்ந்த இளைஞனை கூட்டி வற்புறுத்தி பிடிச்சு கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொலை செய்தீங்க. அதுக்கும் இது வரைக்கும் எந்த விசாரணையோ எந்த நீதியோ வழங்கப்படலை. இப்படி போலீசார் தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட என்னை வந்து பலமுறை தாக்க முற்பட்டார்களா. நான் நான் திருப்பி கதைச்சா போல என்னை அடிக்க முற்பட்டேன். கை ஓங்கி பல தடவை எனக்கு கை ஓங்கிக்கணும் அடிக்கிறதுக்கு. அப்ப கடைசியா என்னை வந்து நான் மாட்டேன்னு சொன்ன உடனே போலீஸ் வாகனத்துக்கு கோல் பண்ணவர் ஜீப்பை கொண்டு வர சொல்லி, நான் என்ன சரி ஜீப்பில் ஏற்றிட்டு போனா ஏற்றிட்டு போங்கன்னு சொல்லி நான் மறுத்த அறவே நான் போக முற்பட இல்லை. நான் மோட்டார் கூட்டுறாங்க இல்லை, நான் பல செய்தத்தை நான் போகணும் அப்படி சொன்ன உடனே கடைசியா யாருக்கோ கால் பண்ணி இருந்தவர். கால் பண்ணி அவர் இந்த பொன்ராசன் சொன்னோன்னா பொன்னாலையோன்னு சொல்லி கேட்டதை விசாரிச்சுட்டு மீடியான்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்கணும். அந்த அன்னைக்கு எது தரப்புல யாரோட காய்ச்சினமோ தெரியல. அப்ப சொன்ன உடனே எல்லா டாக்குமெண்ட்ஸையும் என்னோட தந்துட்டு திருப்பி சொல்லிக்கணும், ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் போனிங், இனிமேல் வந்து குடிச்சிட்டு ஓடக்கூடாதுன்னு சொல்லி. நான் திருப்பியும் கேட்டேன், குடிச்சதுக்கான ஆதாரத்தை இப்ப எனக்கு சொல்லுங்க, நான் குடிச்சா செக் பண்ணி சொல்லுங்க என்று சொல்லி சொன்னேன். அப்ப அதுக்கு கூட அவர்கள் அப்படி நான் கேள்வி கேட்டு திருப்பி அதுக்கு முதல்ல என்ன ஸ்டார்ட் பண்ணி தன்னை மோட்டர் வைக்க ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இடிக்க வந்துச்சு. நான் டக்குன்னு காலை தூக்கினபடி நான் தப்பினேன், இல்லாட்டி என்ன இடிக்க விழுத்திருப்பேன் ரோட்ல. அப்ப இது போன்ற அராஜக செயற்பாட்டில் தான் போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக வேண்டிய நம்பர் இன்றைக்கு வந்த போலீசார் நம்பர் வந்து எண்பத்தி நாலு முன்னூற்றி பத்து எழுபது எண்பத்தி நாலு முன்னூற்றி பத்து எழுபது எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. அவர்களது வாகனத்துடைய மோட்டார் பைக் இலக்கம் இருபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. இதுதான் போலீசார்ட்ட இலக்கம். இது பற்றி நான் யாழ்ப்பாணம் மனித உரிமை ஆணைக்குழுடைய இணைப்பதிகாரி திரு கனகராஜ் சார் அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக முறைப்பாடு வழங்கியிருக்கின்றேன். அதே போன்று யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கும் முறைப்பாட்டை அனுப்பவிருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் ஊழலை ஒழிக்கிறோம் அப்படி இப்படிக்கான விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்குது. முதலாவது போலீஸ் திணைக்களத்தில் இருக்கிற இப்படியான இந்த அராஜக செயற்பாட்டை தடுத்து நிறுத்தணும். போலீஸ்கிட்ட இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்றேன், தயவு செய்து. இன்றைய போலீஸ் மாதிபரை பிடிச்சி உள்ள வச்சுக்கிறீங்க, சரி, அவர்கிட்ட இருந்த தப்புகளுக்கு தண்டனை கொடுக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் கிராமத்திட்ட இருந்து எழுச்சி பெற்று நாட்டை நோக்கி அபிவிருத்தி செய்யணும்னு சொல்றீங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இந்த சாதாரண போலீஸ் உத்தியோகத்தர்கள், குறிப்பா போலீஸ் உத்தியோகத்தர்கள்ட்ட இருந்து மக்களை காப்பாத்துங்க, முதலாவது விஷயம்.
மக்கள் போலீசார்கிட்ட நீதியை நாடி போறத போறதுக்கு அப்பால போலீசார்கிட்ட இருந்து நாங்க நீதியை கேட்க வேண்டி கிடக்கு. போலீசார்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது. தயவு செய்து அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்றேன், போலீசார்கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்கிற, குறிப்பா என்னுடைய அனுபவத்தில் கேட்டுக்கொள்றேன். எதுவுமே இல்லாம நான் குடிக்கிறேன்றது பல பேருக்கு தெரியும். பல போதை ஒழிப்பு செயற்பாடுல பல மீட்டிங்களை வச்சுக்கிறோம், பல ஆர்ப்பாட்டங்களை நடத்திக்கிறோம், பல எழுச்சி கூட்டங்களை நடத்திக்கிறோம் போதை ஒழிப்புக்காக. ஆகவே குடிக்காத ஒருத்தனை பிடிச்சி ரோட்ல மறைச்சு, அதுவும் ஒரு ஊடகவியலாளன், ஒரு அரச உத்தியோகத்தன், நான் கூட ரோட்ல பயணம் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொன்னேன். சாதாரண அப்பாவிகள் நிலைமை எப்படி இருக்கும்? இதை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தயவு செய்து போலீசார்கிட்ட இருந்து போலீசார்ட்ட இந்த அடாவடித்தனம், அராஜக செயற்பாடு போன்றவற்றில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு அரசாங்கத்தை நான் வினயமாக கேட்டுக்கொள்றேன். நன்றி.